நீட் நுழைவுத் தேர்வு மோசடி திட்டமிட்டு பெருமளவுக்கு நடந்திருந்தால் மறுதேர்வு குறித்து ஆலோசிக்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நீட் தேர்வு முடிவுகள் குறித்த ஐஐடி ஆய்வு முடிவுகளை ஏற்க முடியாது என்றும், நீட் தேர்வு முடிவுகள் குறித்த ஐஐடியின் ஆய்வுகள் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புடன் உள்ளன என்றும், நீட் மோசடியால் பெருமளவுக்கு பாதிப்பு இல்லை என்கிற ஐஐடி ஆய்வு முடிவினை ஏற்க முடியாது என்றும் மனுதாரர்கள் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களை எப்படி தேர்வு செய்து மறுதேர்வு நடத்தினார்கள் என்பதிலும் தெளிவு இல்லை என மனுதாரர்கள் வாதத்தை முன்வைத்திருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன பதிவு பண்ணுங்க.
அதாவது நீட் வழக்கு தொடர்பான விசாரணை இன்று காலை தொடங்கி நடைபெற்று வருகிறது. பல்வேறு கேள்விகளை உச்சநீதிமன்றம் தற்போது தேசிய தேர்வு முகமைக்கு வந்து எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக இந்த ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேரை மட்டும் எப்படி தேர்வு செய்து மீண்டும் மறு தேர்வு எழுத அனுமதித்தது, அதற்கான காரணம் என்கிற கேள்விகளை எழுப்பினர். அதே போன்று இந்த முறை அறுபத்தி ஏழு பேர் எப்படி முதலிடம் பிடித்தார்கள் என்ப கேள்வியையும் நீதிமன்றம் எழுப்பியது. அப்போது முதலில் அறுபத்தி ஏழு பேர் முதலிடம் பிடித்தார்கள். பின்னர் மறு தேர்வு நடத்திய பிறகு, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று பேருக்கு மறு தேர்வு நடத்திய பிறகு அது அறுபத்தி ஒன்றாக குறைந்தது. அதில் ஒரு கேள்விக்கு நான்கு பேருக்கு நான்கு மார்க் அதிகமாக கொடுக்கப்பட்டது. அதை அவர்களையும் கழித்தால் பதினேழு பேர் தான் ஒரிஜினலாக இந்த முதலிடம் பிடித்தவர்கள் என்ற ஒரு கணக்கை தேசிய தேர்வு முகமை வந்து தற்போது உச்சநீதிமன்றத்தில் காண்பித்திருக்கிறது. எழுதி இருப்பதையும் தேசிய தேர்வு முகமை உச்சநீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறது. அப்போதுதான் நீதிபதிகள் எப்படி இந்த பதினைந்தாயிரம் பேர் தேர்வு மையங்களை மாற்றி எழுதியதில் ஏதேனும் அசாதாரண சூழல் உள்ளதா என்கிற கேள்வியை முன்வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்த பதினைந்தாயிரம் பேர் தேர்வு மையங்களை மாற்றி எழுதியதில் எத்தனை பேர் இந்த முதல் ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரேங்கிற்குள் இடம் பிடித்திருக்கிறார்கள் என்ற கணக்கினை பிற்பகல் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் தற்போது ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இப்படி பல்வேறு முக்கிய கேள்விகள் எழுப்பி ஒன்றிய அரசு பதிலளிக்கும்படி கூறியிருக்கிறார்கள். வழக்கு விசாரணை பிற்பகல் இரண்டு மணிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. கிரிஜா.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.